வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்திய சிவபெருமானே, இன்னும் ஒரு திருமண கோரிக்கை. எனது ஊரைச் சேர்ந்த இந்த ராமலட்சுமி என்ற அம்மையாரின் மகனுக்கு, மூத்த மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
மகனுக்கா?
மகனுக்கு. அவன் கோயம்புத்தூர் சென்னையில் பணி செய்து கொண்டிருக்கிறார். பேர் தினேஷ்குமார், வயது முப்பத்தி மூன்று,
என்ன வேலை பார்க்காரு?
இன்ஜினியரிங்.
அவன் நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று அவன் நட்சத்திர நாள் நடைபெறுகின்ற அன்று அருகாமையில் இருக்கும் உயர் சிவ ஆலயம் சென்று, அருகாமையில் இருக்கக்கூடிய உயர் சிவ ஆலயம், அவ்வாலயம் சென்று ஆலயத்திற்குள் அமர்ந்திருக்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கு அவன் நாமத்தில் ஓர் அர்ச்சனை, அகத்திய நாமத்திற்கு ஓர் அர்ச்சனை, சிவமகா வாலை சித்த நாமத்திற்கு ஒரு அர்ச்சனை, அவன் குலதெய்வ நாமத்திற்கு ஒரு அர்ச்சனையும் இணைந்தவாறு ஆற்றி அவ்வழிபாட்டு நிலைகள் நிறைவடைந்த பின்பாக அவ்வாலயத்தினை ஏழு முறை வலம் வந்து அவ்வாலயத்தினை ஏழு முறை வலம் வந்து அங்கமர்ந்திருக்கும் சப்த கன்னியர்கள் முன்பாக நின்று அகத்திய நாமத்தினை சபையிருக்கும் திசை நோக்கி மூவேழு முறை உச்சரித்து அவ்வாலயத்தில் வழிபாடு நிலைகள் நிறைவடைந்து வெளிவருகின்ற பொழுது அவ்வாலயத்திற்கு வெளியில் நிற்கின்ற முடவர்கள் ஒரு மூன்று பேர்களை கண்டு, முடவன் நிலை கொண்ட மாந்தர்கள் மூன்று பேர்களை கண்டு அவனுக்கு ஒருவேளை தானத்திற்குரிய அன்னதானத்திற்குரிய தர்ம கைங்கரியத்தினை ஆற்றி அடுத்தாற்போல் மூன்று சாதுக்களை கண்டு மூன்று சாதுக்களை கண்டு அவர்களுக்குரிய ஒருவேளை அன்னத்திற்குரிய தான தர்ம கைங்கரியம் ஆற்றி அங்கிருந்தவாறு தமது இல்லத்திற்கு வருவதற்கு முன்பாக தன் கண்ணில் படுகின்ற ஒரு கோமாதாவை தன் கண்ணில் படுகின்ற ஒரு கோமாதாவை வணங்கி அதற்கு உண்பதற்கு கனி செவ்வாழை கனி மூன்று வழங்கி அதனை சுற்றி வந்து மூன்று முறை சுற்றி வந்து சிவமகா வாலை சித்தன் நாமத்தினை உச்சரித்து தன் இல்லமதில் வந்து கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபை நாடி சபை நாடி வந்து கோமாதா திருப்பூஜைகள் கண்டு வலம் வருகின்ற பொழுது மாற்று நிலை வேற்று நிலை முறியடிக்கப்பட்டு நல் அருள் மன மாற்று நிலைகள் அருள் நல் மணமலர் மாற்று நிலைகள் நடைபெறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
நாலு. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.